ஒரு ஹீரோ நடிச்சாருன்னா இந்த படத்தை எனக்கு பிடிக்காதுன்னு சொல்ற ஒரு குரூப் இருக்கும். கேப்டன் பிரபாகரனை யாராவது பிடிக்கலன்னு உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டுங்க யாராவது சொல்லியிருக்காங்களா? இல்லை நீங்க கேப்டனை பிடிக்காத யாராவது ஒரு ஆப்போசிட் பார்ட்டியாவது இந்த படத்தை கேப்டன் பிரபாகரன் என்னங்க படம் கேப்டன் பிரபா ஐயோ அப்படின்னு யாராவது சொல்லியிருக்காங்களா? எல்லாருமே காலம் தாண்டியும் அந்த படத்தை ரசிக்கிறாங்கன்னா அந்த படத்துல ஒர்க் பண்ண நடிகர்களாகட்டும், இயக்குனராகட்டும், டைலாக் ரைட்டர் ஆகட்டும், தொழில்நுட்ப கலைஞர்களாகட்டும் அவ்வளோ பேர் எஃபர்ட் போட்டிருக்காங்க. கண்டிப்பாக அந்த மாதிரிலாம் யாரும் சொல்ல மாட்டாங்க. கேப்டன் பிரபாகரனுக்கு நெகட்டிவாக ஒருத்தர் பேசுனதாட்டு நான் வரலாற்றிலே கேள்வி பண்ணல. கரெக்டாக கோர்ட்டு சீனு, அவ கிளைமேக்ஸ் போயிட்டு கிளைமேக்ஸ் வழக்கமாக ஒரு ஹீரோ வந்து வில்லனை தாறுமாறா அடிச்சு போட்டுருவாரு. இதுலலாம் அப்படி இல்லை, வில்லங்கிட்ட நல்லா அடி வாங்கி ரத்த கலரியில படுத்து கிளைமேக்ஸ் இனிமேல்லாம் என்னை அடிக்கிறதுக்கு, இனிமேல்லாம் என்னை அழிக்கிறதுக்கு ஒருத்தன் பிறக்கணும், அப்படி ஒருத்தன் பிறப்பானான்னு கேட்ட பிறகு திருப்பி எந்திரிச்சு அடிச்சு ரத்த கலரியோட அதெல்லாம் வந்து எனக்கு பிடிச்சிச்சு. வசனம் எல்லாமே, அதாவது காட்டுக்குள்ள இருக்கிற வீரப்பனுக்கு எதுக்கு பணம் தேவைப்படுது? அவன் என்ன பொண்டாட்டிக்கு டெய்லி ஒரு சாரியை கொடுத்து டெய்லி ஒரு நகையை போட்டு பசங்களை கான்வென்ட்ல படிக்க வைக்கிறதுக்காக பணம் இருந்தா அவனுக்கு பணம் தேவைப்படுது. அரசியல்வாதிக்கு பணம் தேவைப்படுது, அதிகாரிகளுக்கு பணம் தேவைப்படுது, போலீஸ் அதிகாரிகளுக்கு பணம் தேவைப்படுது. அவங்களுக்கு சம்பாரிச்சு கொடுக்கறதுக்கு திருட்டுத்தனமா சம்பாதிக்கிறதுக்கு ஒருத்தன் தேவை. அதை பிரபா இவ வீரபத்திரனை பயன்படுத்தி யூஸ் பண்ணிக்கிட்டாங்கிற ஒரு விஷயம் எவ்வளோ பெரிய முக்கியமான விஷயம். அதில் நீங்க யோசிச்சு பார்க்கணும். வீரப்பனை வந்து உயிரோட பிடிக்கவே முடியாது, அவரை நீங்க சுட்டு தான் பிடிக்கும். ஏன்னா உண்மையா உயிரோட பிடிச்சாருன்னா பல பேர் வெளியில மாட்டுவாங்க. இன்னைக்கும் பல பேர் வெளியில மாட்டாம தப்பிச்சதுக்கு வந்து அவரை சுட்டு பிடிச்சதுதான் காரணம்.